ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார் என்று சொல்லி நம்ம வேதத்துல படிக்கிறோங்க. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? சிறியவர்களையும் குப்பையில் இருக்கிறவர்களையும் எடுத்து உயர்த்துகிற ஆண்டவர் தான். தள்ளப்பட்ட நிலையில நீங்க இருக்கிறீங்களா? கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களா? யாரும் மதிக்க முடியாத இடத்துல நீங்க இருக்கிறீங்களா? ஒதுக்கப்பட்ட தள்ளப்பட்ட எல்லாரையுமே கர்த்தர் உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். அவர் உங்களை உயர்த்த போகிறார். நீங்கள் மேன்மை அடைய போறீங்க. அவர் மேல விசுவாசமா இருங்க. எங்க தள்ளப்பட்டீங்களோ, எங்க ஒதுக்கப்பட்டீங்களோ, எங்க அவமானப்பட்டீங்களோ, யாரால நீங்க கைவிடப்பட்டீங்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். யோசேப் பாருங்களேன், அவங்க சகோதரர்கள் எல்லாரும் அவனை பார்த்து ஏளனமா பார்த்தாங்க. சொப்பனக்கார வரான்னு சொன்னாங்க. ஆனா அதிபதியாக கர்த்தர் மாற்றி அந்த மகிமையுள்ள சிங்காசனத்தை அடையம் பண்ணின தேவன் உங்களையும் கர்த்தர் நிச்சயமாக அப்படியே உயர்த்துவார். God bless you.